வணக்கம். Dayalan Mandi உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று நாம் உங்கள் ஆரோக்கியத்திற்கும் பாரம்பரியத்திற்கும் முக்கியமான இடம் பெற்றுள்ள இலுப்பை பூ சம்பா அரிசி பற்றி பேசப்போகிறோம். இந்த அரிசியின் வரலாறு தமிழின் பாரம்பரிய உணவுகளின் முக்கிய பாகமாகும். பண்டைய காலத்தில் இவ்வரிசி ஒரு சுகாதார சிகிச்சை உணவாக பயன்படுத்தப்பட்டு, தனித்துவமான மருத்துவ நன்மைகளைக் கொண்டதாக கருதப்பட்டது. இலுப்ப பூ சாம்பா ரைஸ் உடலின் வெப்பத்தை சரிசெய்ய, செரிமானத்தை மேம்படுத்த மற்றும் நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்ததாக பரிந்துரைக்கப்படுகிறது. இலுப்பை பூ சம்பா அரிசி அதின் ஆன்டி ஆக்சிடன்ட்ஸ் மற்றும் இரும்புச்சத்து மூலம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். இதில் உள்ள குறைந்த கிளைக்கமிக் இண்டெக்ஸ் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. இதன் தனித்துவமான சுவையும் உங்கள் உணவில் ஆரோக்கியமான மற்றும் சுவையான பரிமாணத்தை சேர்க்கும். Dayalan Mandi வழங்கும் உயர்தரமான இலுப்பை பூ சம்பா அரிசியை உங்கள் தினசரி உணவிற்கு சேர்த்து, உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள். நம் பாரம்பரியத்தின் செல்வமாக இருக்கும் இந்த அரிசி, உங்கள் ஆரோக்கிய வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி.